ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியவர்களும் வாழணும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் 72 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு அரிய வக்கர பயிற்சி. அது ஏன் அரிய வக்கர பயிற்சி, அதிசயமான வக்கர பயிற்சி, புதுமையான வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்றோம்னா, 72 வருஷமா 4 வக்கர பயிற்சி ஒரே நேரத்தில் அடைஞ்சதே இல்லையா. அப்படியே அந்த 4 வக்கர பயிற்சியும் ஒரே நேரத்தில் அடைஞ்சிருக்கிறது தான் இங்க அரிய வக்கர பயிற்சி. ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சாலே நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களும் தீய விஷயங்களும் அதிரடியா நடக்கும், ரொம்ப வித்தியாசமா நடக்கும். நினைச்சு பார்க்க முடியாத வெற்றியும் நினைச்சு பார்க்க முடியாத தோல்வியும் துன்பங்களும் துயரங்களும் இப்படி பல விஷயத்துல நினைச்சு பார்க்க முடியாத நடத்துறது அந்த வக்கர பயிற்சிகளுடைய தன்மை. அதனால இந்த 4 கிரகத்துடைய வக்கர பயிற்சி கன்னிராசி நண்பருடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பத்தி தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும், இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, 9043688626. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, ABC malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. 100 ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி 10,000க்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. கன்னி ராசி அப்படின்னா ரொம்ப அன்பானவர்கள், அமைதியானவர்கள். நம்ம பேச்சு வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தவே கூடாது எந்த காரணத்தை கொண்டும். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கணும். தாம் உண்டு தன் வேலை உண்டு அப்படிங்கிறதும், எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும் தன்னுடைய காரியம் நடக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள் எப்பொழுதுமே இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி தங்களை மாற்றிக்கிறதுல நீங்கள் வல்லவர்கள். அதுபோல் எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் கொஞ்சம் அசுவாசப்படுத்திக்கிட்டு, ஒன்றும் அவசரம் இல்லை, இப்போ என்ன சாதிக்க போகிறோம், யாராவது நம்ம அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கும்போது என்னப்பா சுடு தண்ணியை காலில் ஊற்றிட்டு நிற்கிற, ஏன்னா நின்ன ஊர்லேருந்து வந்தியோ, இப்போ என்ன கப்பலா கவிழ்ந்துட போகுது, இல்லை உலகமாக மூழ்கிட போகுது, ஏன் அவசரம் அப்படின்னு யாராவது கேட்டாங்க இந்த வார்த்தையில் அப்படின்னா அவங்களாம் கன்னிராசி நண்பர்களாக தான் இருப்பாங்க. அவசரப்படுறதே இல்லை, நிதானமாக சிந்திச்சு செயல்படக்கூடியவர்கள், அதுவும் ஆராய்ந்து அந்த செயலில் இறங்கி வெற்றியும் அடையக்கூடியவர்கள் என் அன்பு கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும் தான். நல்ல நடந்தை, உங்களை மாதிரி ஒரு நல்லவங்களை பார்க்கவே முடியாது. உங்கள் மனசுக்குள்ளார நிறைய விஷயங்கள் ஓடலாம், நாங்கள் நல்லவங்களா, நாங்களே நம்ப மாட்டோமே அப்படின்ட்டு. நீங்களே நம்பலனாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான அமைப்பு, நீங்கள் நல்லவர்கள் அப்படின்னு. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது உங்களுடைய உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கிற கிரக அமைப்புகளை பொறுத்து இருக்கு. ஆனால் கன்னிராசினாலே நல்ல நடந்தையோட இருக்கணும், வசீகர தோற்றம் இருக்கணும், ஆண் குணமும் பெண் குணமும் கலந்திருக்கணும், அன்பும் அறிவும் சிறந்திருக்கணும். இதுதான் கன்னிராசி நண்பர்களுடைய வாழ்க்கை. எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் படித்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் அந்த அகம் பாவம் எதுவுமே இருக்காது. பல மனிதர்களுடைய அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பெற்றிருப்பீர்கள் என் அன்பு கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும். கன்னிராசியை பார்த்தாலே கொஞ்சம் நமக்கே ஒரு ஈர்ப்பு வரும், ஏதோ ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு. அது அவங்கவுங்க உள்ளுணர்வு சொல்லும். ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் அது சொல்ல முடியாத உணர்வு. அதனால அடுத்தவங்களை நல்வழிப்படுத்துறதுல சிறந்த ஆசிரியர்கள், தமக்கு தெரிஞ்சுக்கிட்டதை எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற குணம் உண்டு. அதே நேரத்தில் உறவினர்களால் பல தொல்லைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதிரிகள் இருக்க மாட்டாங்க, ஆனால் உறவுகளே எதிரிகளாக மாறுவார்கள். கூட பிறந்தவங்களே எதிரிகளாக இருப்பாங்க. ஏன்னா ஈஸியாக உங்களை ஏமாத்திடலாம் அப்படிங்கிற எண்ணம். ஆனால் உண்மையாக உங்களுக்கு தெரிஞ்சே நீங்கள் ஏமாறுவீங்களே தவிர தெரியாமல் எந்த காலமும் ஏமாற மாட்டீங்க. சரி, நம்ம ஏமாந்தோம்னே அவங்க நினச்சிட்டு போகட்டும், பரவாயில்ல, அந்த அளவுக்கு ஒரு புரிதல் உங்கள்கிட்ட உண்டு. ஏன்னா மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்க மனசை நாம் ஏமாந்துட்டோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்ததுன்னா அந்த சந்தோஷத்தை ஏன் கெடுப்பானே, அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் நண்பு கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணம் கொண்டவர்கள். யார்ட்டையாவது பேசிட்டு இருக்கும்போது நான் தான் முட்டாள்தனமாக டக்கு டக்குன்னு ஒரு காரியத்தில் இறங்கி அனுபவிப்பேன், ஆனால் நீங்களாம் அந்த மாதிரி இல்லை, புத்திசாலிங்க அப்படின்னு சொல்லி காட்டுவீங்க. இவங்கெல்லாம் கன்னிராசி நண்பர்களாக தோழிகளாகத்தான் இருப்பீங்க. இந்த மாதிரி தன்னை தாழ்த்தி அடுத்தவர்களை உயர்த்தி காட்டக்கூடிய குணம். ஆனால் உண்மையா அப்படி தாழ்த்தி உயர்த்தும் போது நீங்களும் உயர்ந்து நிற்பது உங்களுக்கே தெரியாது. அதனால என் அன்பு கன்னிராசி நண்பர்களே தோழிகளே, உங்களுடைய குணமும் உங்களுடைய அறிவாற்றலும் உங்களுடைய சிந்தனையும் பிரபஞ்சத்துல நீங்க பிறந்ததற்கான காரணமும் மிக சிறந்தது. உண்மையாக கொடுத்து வைத்தவர்கள். இந்த பிரபஞ்சத்துல பிறக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். அதே இந்த ராசியில உங்க குடும்பத்துல பிறக்கிறதுக்கு உங்க குடும்பம் கொடுத்து வச்சிருக்கணும். உங்களை மகனாகவோ மகளாகவோ பெற்றிருக்க உங்கள் குடும்பம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏன்னா தனக்கு எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த ஒரு விஷயம் உங்களை உயர்த்தி காட்டும். ஆனா யாரும் மதிக்க மாட்டாங்க. வீட்டில் குடும்பத்தில் யாரும் அந்த அளவுக்கு உங்களை தூக்கிலாம் கொண்டாட மாட்டாங்க. என்னைக்குமே ஜோக்கர் ஜோக்கர் தான். ஆனால் அதனால உங்கள் மனம் பாதிக்காது, நீங்க கெட்டு போக மாட்டீங்க. நிறைய புரிதல் கொண்டவங்க, ஒவ்வொரு சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அவங்க ஜோக்கர்னா நம்ம ஜோக்கர் ஆயிடுவோமா? அவங்க நம்மளை கெட்டவங்கன்னு சொன்னா கெட்டவங்கள ஆயிடுவோமா? அவங்க நம்மளை துரோகின்னு சொன்னா துரோகி ஆயிடுவோமா? நாம என்னவா இருக்கிறது, நாம என்னவா இருக்கோம், நாம எப்படி உண்மையா இருக்கோம், எப்படி உண்மையா உழைக்கிறோம், அது எல்லாமே நமக்கு தான் தெரியும். அவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காலத்தில் புரிஞ்சுப்பாங்க, அப்போ வரட்டும் போகட்டும் அப்படின்னு ஒரு ஞானத்தை பெற்றவர்கள். உங்களுடைய வயசை உங்க தோற்றத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. எப்பொழுதும் இளமையா இருப்பீங்க பெண்கள் மாதிரி. ஏன்னா ஆணும் பெண்ணும் கலந்த கலவை தான் கன்னிராசி. அதாவது அர்த்தநாரீஸ்வரர், அந்த தகுதியை பெற்றவர்கள். அதுபோல புதன் அதிபதி, இது ஒரு தப்பு இல்லை. இரட்டை சக்தி மிகுந்தவர்கள். உங்களை மாதிரி யாராலும் வலிமையானவர்களாக இருக்க முடியாது. ஆண்கள்னா ஆண்களுடைய சக்தி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும், பெண்கள்னா பெண்களோட சக்தி மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனா உங்கள்கிட்ட ஆண்கள் சக்தியும் பெண்கள் சக்தியும் சேர்ந்து இருக்கும். மிகப்பெரிய மகா சக்தி உங்கள்கிட்ட உண்டு. அதனாலதான் எதையுமே கூர்ந்து கவனித்து நல்ல மனசுல ஏத்திக்கிட்டு அபார ஞாபக சக்தியோட ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி முடிவெடுக்கக்கூடியவர்கள். இயற்கையிலேயே பேரழகு உங்கள்கிட்ட உண்டு. உங்கள்கிட்ட கோபம் வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாரையும். எப்பொழுதுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனாலதான் உங்களை நிறைய பேர் ஏமாத்துறதும், அதனாலதான் நிறைய பேர் ஜோக்கராக உங்களை நினைக்கிறதும். முக்கியமா அந்த தயால குணம், ஒரு பெருந்தன்மை, தெய்வீகமான குணம், மன்னிக்கிற குணம் உங்கள்கிட்ட அதிகம். யாரையும் கோபப்படுத்தக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது, தீய எண்ணமே இருக்காது. ஒரு வெகுளின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு உயர்ந்த குணம், விசுவாசம், ஒரு வைராக்கியம், இதெல்லாமே என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கூடவே பிறந்தது. அதனால இப்படிப்பட்ட அன்பு நண்பர்கள் இப்ப எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் சோதனை கட்டத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் வக்ர சனியாக 7ஆம் வீட்டில் இருக்கிறார், குரு 10ஆம் வீட்டில் இருக்காரு. அதே நேரத்தில் புதன் வக்ர புதனாக 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்புறம் ராகு கேது வக்ரமாகி ராகு 6ஆம் வீட்டிலையும் கேது 12ஆம் வீட்டிலையும் இருக்காங்க. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் சில குழப்பங்களையும் சில அவமானங்களையும் சில தோல்விகளையும் அடைய வச்சிருக்கும். இது மாதிரி நீங்க இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னா இந்த வக்ர பயிற்சி உங்களை அப்படியே டோட்டலா மாற்றி காட்ட போகுது. அதாவது ஜோக்கரா இருந்த உங்களை கிங் மேக்கரா மாற்றக்கூடிய வலிமை இந்த 4 வக்ர பயிற்சிக்கும் உண்டு. ஜூலை 13ஆம் தேதி சனி வக்ரமாக உள்ளார். அப்படி வக்ரமானா என்ன நடக்கும் அப்படின்னா உங்கள் எண்ணம் தெளிவாகும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தாழ்வு மனப்பான்மை பறந்து போயிடும், எதுலையுமே தீவிரமான சிந்தனை, ஆழமாக யோசித்து முடிவெடுப்பது, பயம் காணாம போவது, தனி மனித ஒழுக்கத்தை நிலைநாட்டுவது. அதற்கு ஒரு சோதனை கட்டம். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் ஒரு பழிச்சொல் வரும்போது நான் நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சு முன்பு இருந்த கௌரவத்தை அதிகப்படுத்துவது, புகழை அதிகப்படுத்துவது, ஒழுக்கமானவர்கள் அதுல நம்பர் 1ஆக வருவது. அப்படியான காலகட்டம் இது சனி வக்ர பயிற்சினால. அது மட்டும் இல்ல, கடின உழைப்பாலத்தான் உயர முடியும் அப்படின்னு உலகத்துக்கே காட்டுறது. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் இந்த அதிசயம்? அதுதான் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் போதுமா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு? அந்த ஆன்மீக நாட்டம் வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கும், தெளிவாக சிந்திக்க வைக்கும், தீவிரமாக சிந்திக்க வைத்து உழைக்க வைக்கும், உலகம் நீங்க யாருன்னு தெரிஞ்சிக்க வைக்கும். அப்படி ஒரு மிக அற்புதமான அரிய ஒரு பெயர்ச்சி வரக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி. திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் யோகத்தையும் வரவழைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, விடுதலை, நோயிலிருந்து, விபத்திலிருந்து, வழக்கிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இதுதான். யாரால? சனி வக்ர பெயர்ச்சினால. அதுக்கப்புறம் ஜூலை 17ஆம் தேதி புத்திக்காரகன் புதன் வக்கரமாக உள்ளார். ரொம்ப அற்புதங்க. இது வரைக்கும் எதை பத்தியும் ஒரு தெளிவான யோசனை உங்களுக்கு வந்திருக்காது. ஆனா இப்ப திடீர்னு ஒரு யோசனை உதிக்கும். புதுசு புதுசா யோசனைகள் வரும். ஒரு இளமையா உங்கள் மனசை வச்சுப்பீங்க. உங்கள் வெற்றிக்கும் முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் அப்படியே துணையா தோள் கொடுத்து நிற்கிற நண்பன் மாதிரி புதன் பகவான் நிற்க போகிறார் வக்ர பயிற்சியாகி. வியாபாரத்துல வெற்றி, வேலையில வெற்றி, தொழில வெற்றி, வணிகத்துல வெற்றி, எந்த துறையில ஈடுபடுறீங்களோ, எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாதனையை இந்த காலகட்டத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானால. புத்தி அற்புதமா வேலை செய்யும், பரபரப்பா வேலை செய்யும், ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை செய்யும். புதன் பகவானுடைய ஆசீர்வாதத்தை முழுசா நீங்க அடையறீங்க. இந்த புதன் வக்கர பயிற்சினால மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறீங்க. அது மட்டும் இல்ல, கடகராசியில அஸ்தமனமாகிறார். அஸ்தமனம்னா என்ன? சோதனை மேல் சோதனை, சாதனை செய்யக்கூடிய வேதனை இது. அப்படியான வேதனையை கொடுக்கும். சோதனை கொடுத்தாலும் சாதிக்க வைக்கும். அதுபோல பலவீனமாக ஆக்கும் உங்களை, பல சவால்களை எதிர்கொள்ள வைக்கும், புத்திசாலித்தனமா யோசிக்க வைக்கும். ஒரு முறை ஏமாந்தீங்க அப்படின்னா மறுமுறை அந்த விஷயத்துல ஏமாறவே மாட்டீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. திறமையா பேச கத்துப்பீங்க. உங்களை ஏமாற்றுபவர்களுக்கு யமனாக நிற்பீங்க. கபட நாடகத்துக்கெல்லாம் துணை போகவே மாட்டீங்க. நிறைய நாடகங்கள் உங்களை சுற்றி நடந்துகிட்டு இருக்கும். அத்தனையிலையும் ஒரு புதுமை, ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடும். உயர்ந்த கல்வி, நல்ல பேச்சாற்றல், திறமை. இன்னும் சொல்லப்போனா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இந்த உலகம் உங்களை பார்த்தாலும் நீங்க தான் அறிவாளி என்னமோ நினைச்சிட்டோம். ஆகச்சிறந்த அறிவாளிகளாக வெளியில கொண்டு வரக்கூடிய அமைப்பு இந்த வக்கர பயிற்சிக்கு உண்டு. எவ்வளவோ முறை முட்டாள்கள்னு சொல்லியிருக்கலாம், பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம், எதுக்கும் உதவாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒரே நாள்ல, ஒரே மாதத்தில் உங்களது நிலை மாறப்போகுது. இது மாதிரியான காலகட்டத்தில் தான் சில பேர் டக்குன்னு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க, புகழ் அடைவார்கள். அப்படியான ஒரு அமைப்பை என் அன்பு புதன் பகவான் கொண்டு வந்திருக்கிறார். புதன்னா என்னங்க? டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், புதுசு புதுசா உருவாக்குறது, புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது. அப்படியான விஷயத்துல பெரிய சாதனையை படைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதுபோல ஏற்கனவே ராகுவும் கேதுவும் வக்ர நிலையில பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட 4 கிரகங்களும் ஒரே காலகட்டத்துல வக்ர பயிற்சி ஆவது பெரிய அரிய நிகழ்வுங்க. உண்மையா கொடுத்து வைத்தவர்கள் நாமெல்லாம். என்ன அசுர வளர்ச்சி அடையிற நேரம் இது. இந்த வீடியோவை பார்க்க வந்ததே உங்க கர்மாவில் இருக்கிற ஒரு பாட்டு தான் அப்படின்னு கர்வமாக சொல்லுவேன். இன்னும் பாசிட்டிவாக சொல்லணும்னா கொடுத்து வைத்தவர்கள் என் அன்பு நண்பர்களும் தோழிகளும். ஏன் இவ்வளவு உறுதியாக சொல்றேன்னா, நேற்று வரைக்கும் நீங்க ஜோக்கரா இருந்திருப்பீங்க இந்த உலகத்துக்கு. இன்று முதல் கிங் மேக்கர். புதுசு புதுசாக உருவாக்கப் போகிறீர்கள், புதுமையை புகுத்தப் போகிறீர்கள், புதிய மனிதராக பிறக்கப் போகிறீர்கள். எங்கேயுமே நீங்க தான் கிங்கா இருக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை வந்து அடைஞ்சு உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்ற போகிறது. பதவி உயர்வு வரும், வேலை உயர்வு வரும், வேலை இல்லாதவங்களுக்கு புது வேலை கிடைக்கும், தொழில் அமைச்சுப்பீங்க, தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். முடங்கி வீட்டில் இருந்தாலும் உங்களை தேடி கார் வரும் அழைக்கிறதுக்கு, 10 ஆட்கள் வருவாங்க. வெளிநாடு போகிறதுக்கு விசா வரும், கம்பெனிலேருந்து கூப்பிட்டு பேசுவாங்க உங்களை. அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. நம்மளை ஏளனமாக பார்த்த இந்த உலகத்துக்கு நாம் யாருன்னு காட்டக்கூடிய ஒரு நேரம் இது. எல்லாராலையும் ஜெயிக்க முடியுங்க. முயற்சி பண்ணுனா, அந்த முயற்சியை இது மாதிரி கிரக அமைப்புகளோடு சேர்ந்து பண்ணுனா வெற்றிங்கிறது 100க்கு 1000% உறுதி. உங்களால் முடியும். சில நேரத்தில் உங்களுக்கே சந்தேகமாக இருக்கும், நம்ம ரொம்ப அவசரப்படுறோமோ அப்படின்னு. ஆனால் இப்போ ரொம்ப அமைதியாக சாதுவா, எவ்வளவு கோபம் வந்தாலும் எவ்வளவு அவசரம் வந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய ஒரு காலம் இது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிறது யாருக்கு தெரியுமா பொருந்தும்? என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் தான். ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. அந்த நம்ம அக்கா தங்கச்சியெல்லாம், அம்மா பாட்டி, இந்த மாதிரி பெண்களுக்கே உரித்தான அந்த அமைதி இருக்கும். ஆனா கோபம்னு வந்துட்டா வீட்டில் சிம்ம ராசிக்காரவங்க இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்காரவங்க இருந்தாலும் சரி, விருட்சக ராசிக்காரவங்க இருந்தாலும் சரி, வெளுத்து விட்டுருவாங்க. எதனால? வார்த்தையினால். கருத்தியலாக அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு எதிராக நிற்கவே முடியாது. என் அன்பு அக்காமார்களே, தங்கைமார்களே, தம்பிமார்களே, உங்களுக்கு இணை அங்க யாருமே இல்லை. ஏன்னா நீங்க அர்த்தநாரீஸ்வரர்கள். அதனால இந்த வக்ர பயிற்சியில மிகப்பெரிய சாதனையை உங்களால சாதிக்க முடியும். பொறுமையின் சிகரம் யாருன்னா நீங்க தான். அந்த பொறுமை இருந்தாலே எல்லா விஷயத்திலையும் சாதிச்சு காட்டலாம். ஏன்னா அங்க தோல்விக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதுல ஒரு முக்கியமான காரணம் அவசரப்படுறதுனால தான். அந்த அவசரம் உங்கள்கிட்ட இருக்காது. அதனால வெற்றி உங்கள் அருகில். அடுத்தது ஒழுக்கம். இந்த காலகட்டத்தில் அந்த ஒழுக்க சீலர்களாக இப்ப இருப்பீங்க. குடும்பத்து மேல ஒரு அன்பு, அக்கறை, பாசம், இது எல்லாமே இப்ப பயங்கரமா வேலை செய்யும். ஏன் அப்படி வேலை செய்யுது அப்படின்னா, குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்க்கிறாரு, தனம் பார்க்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க தலையிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை முடியும். குடும்பத்துல எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களால் அது முடிவுக்கு வரும். நீங்க நினைச்சீங்கன்னா கோடிகளை உங்க வீட்டில் குவிக்க முடியும். ஏன்னா குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்க்கிறாரு. ஐயோ அதிர்ஷ்டசாலிங்க நீங்க. ஏன்னா சனி வக்ர பயிற்சியாகி நான்காம் வீட்டையும் பார்க்கிறாரு. புதன் வக்ரமாகி ஐந்தாம் வீட்டா தான் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறாங்க. ஒரு அற்புதமான அமைப்பு. நீங்க பேசுற பேச்சு ஒரு ஈர்ப்பை உருவாக்கும், ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். குடும்பம் உங்களுக்கு கீழே கட்டுப்பட்டு நீங்க சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரும். இதுக்கு மேலதான் உங்களுக்கான மரியாதை உங்க குடும்பத்துல கிடைக்கும். உங்க பேச்சு இருக்குல்ல, 4 பேருக்கு முன்னாடி கூட பேசுறதுக்கு தயங்குற நீங்க 4 லட்சம் பேருக்கு முன்னாடியும் பேசலாம். அந்த அறிவுபூர்வமான பேச்சு உங்க வாயிலிருந்து வரும். பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு சக்தி இருக்கும், ஒரு பவர் இருக்கும், உங்களை சுற்றி ஒரு எனர்ஜி தோன்றும் பாருங்க நீங்கள். அது மட்டும் இல்லை, குரு பகவான் 4வது வீட்டையும் பார்க்குறாரு. என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, குரு பகவான் 4வது வீட்டை பார்த்தாங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துல நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கி ஆகணும். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களை அடித்து சொல்லுவேன், சத்தியம் பண்ணி கொடுப்பேன், கையில் அடித்து சத்தியம் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் வேற எதாவது நினச்சிடாதீங்க, உங்களை அடிப்பேன் இல்லை, கையில் அடித்து சத்தியம் பண்ணி கொடுப்பேன். சத்தியமாக நீங்கள் வாங்க போகிறீங்க, நிலமும் வீடு வாகனம்லாம் வாங்க போகிறீங்க அப்படின்ட்டு கவலைப்படாதீங்க. ஒரு அற்புதமான ஒரு காலம். இங்கே நம்பிக்கை தான் முக்கியம். ஏதோ ஒரு ஜோசியர் நேரங்காலம் இல்லாமல் பொழுது போகாமல் இங்கே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுக்காகவே உங்களால் இந்த வீடியோவை ஆராய்ச்சி பண்ணி இங்கே பதிவிட்டு இருக்கோம். அதுபோல் குரு 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. கடன், நோய், எதிரிலாம் காணா போயிடுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு சண்டை அருவா எடுத்துட்டு ஓடி வருவாங்க உங்களை நோக்கி. கிட்டக்க வந்தோடனே, ஐயா நீங்களா, நான் யாரோன்னு நினச்சிட்டேன், ஐயா வணக்கங்க, தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்கிட்ட சொன்னவன் இந்த மாதிரி சொல்லலை, நீங்கள் தானே, சரிங்க பார்த்துங்க அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க. ஏன்னா குரு பார்வை கிடைக்குது அந்த எதிரி ஸ்தானத்துக்கு. எதிரியை கூட உங்களது பார்வையால் அடக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்குது. நீங்க வேணா எழுதி வச்சுங்க, இன்னும் ஒரு வருஷத்துல உங்க கடனை நீங்க அடைக்க போறீங்க. அப்படி இல்லைன்னா உங்க கடனை அடைக்கிறதுக்கான அத்தனை சோர்ஸையும் ரெடி பண்றீங்க. இந்த பணம் வரும், இந்த கடனை அடைச்சிடலாம், இந்த வேலையில இந்த வருமானம் வரும், இந்த சம்பளம் வரும், இந்த கடன் அடைச்சிடலாம், அல்லது இந்த தொழிலில் இப்படி ஏதாவது ஒரு பணம் தயாராக இருக்கும் உங்க கடன் அடைக்கிறதுக்கு. இந்த ரெண்டு விஷயத்துல ஒன்று கண்டிப்பா நடக்கும். குரு பார்த்தாலே கோடி புண்ணியங்க, கோடி நன்மைங்க. அது மட்டும் இல்ல, புதன் வக்கரமாகி 5ஆம் வீட்டை பார்க்கறாரு. கொடுத்து வச்சிருக்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த பார்வையெல்லாம் இருக்கு. அதுவும் சூரியன் பார்வை வேற இருக்கு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அந்த குழந்தையும் அறிவுபூர்வமான குழந்தையா பிறக்கும். இந்த உலகத்துல சாதிக்க பிறந்த குழந்தையாக இருக்கும் இந்த வருஷத்துல. அதுபோல ராகு கேது வக்கரமாகி 12ஆம் வீட்டுல இருக்கார். கேது விரயஸ்தானத்துல ரொம்ப கொடுத்து வச்சவங்க. விரயஸ்தானத்துல கேது இருந்தாலே நம்மளை எந்த செலவையும் பண்ணக்கூடாது, எந்த விரயத்தையும் செய்யக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? ஐந்து கரந்தனை யானை முகந்தனை இந்தின் இளம்பிறை போல எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க எந்த தொழில் வேலை செஞ்சாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க, சொல்லுங்க, எந்த தடையும் இருக்காது. அல்லது ஏதாவது செலவு பண்ணணும், முதலீடு போட போறீங்க, ஒரு இடம் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, செலவு பண்ண போறீங்க, அல்லது வாகனம் வாங்க போறீங்க, ஒரு விநாயகருக்கு பூஜையை போடுங்க. எங்கேயும் வேண்டாம், உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க, அங்க விநாயகர் இருப்பாரு. அந்த விநாயகருக்கு பூஜையை போட்டுட்டு எதையுமே ஆரம்பிங்க. எந்த ஒரு செலவும் தேவையில்லாத செலவு இருக்காது. 1க்கு 100 மடங்கா அதை திருப்பி கொடுக்கக்கூடிய வலிமை இந்த விநாயகருக்கு உண்டு. இந்த 12ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவுக்கு உண்டு. ஏன்னா விரயமாகிறது உறுதி. அந்த விரயம் பயனுள்ளதா இருக்கா, அதுதான் முக்கியம். அப்ப கேது பகவான் வக்கரகதியில இப்ப இருக்கிறதுனால, விரயத்துல இருக்கிறதுனால செலவு பண்ணவே விட மாட்டாரு. அப்படி மீறி செலவு பண்ணீங்க அப்படின்னா அது நஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே யாரு தடை பண்றாங்களோ அவங்க காலில் விழுந்துருவோம். கேதுவனுடைய தேவதை விநாயகர். அதனாலதான் எல்லா காரியத்துக்கும் முதல் கடவுளா இருக்கிறது. நம்ம குலதெய்வம் ஆனாலும் சரி, ஈஸ்வரன் ஆனாலும் சரி, இந்த ரெண்டு கோவில்லையும் முதல்ல இருக்கிறது யாரு?
நம்ம பிள்ளையார் தான். அதனால ஒரு வணக்கத்தை போட்டுட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு பூஜை போட்டுட்டு எதை ஆரம்பித்தாலும் சரி வெற்றிகரமாக அந்த செலவு முடியும். அந்த செலவு 100 மடங்கு லாபத்தை கொடுக்கும். கேது 6வது வீட்டை பார்க்குறாரு. கடன், நோய், எதிரி, கடன்லாம் இருக்காது. நீங்கள் இனிமேல் கடன் வாங்கவே மாட்டீங்க. உங்களை கடன் வாங்க விடாது. அவருடைய பார்வை எப்படி, எதிரியை அப்படியே மடக்கி சுருட்டி கோணிப்பையில் வச்சிருவார். ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருக்கேன், அப்படியே வழிச்சு சாப்பிட்ருவேன் அப்படின்னு ஏதோ ஒரு ஹீரோ யாரோ சொல்லுவாங்க, தெரியல. அந்த மாதிரி எதிரியெல்லாம் வழிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருப்பார் இந்த கேது. அந்த வீட்டை பார்க்கறது ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, தோழிகளே, எப்படி பார்த்தாலும் இந்த 4 கிரகங்களுடைய வக்கர பயிற்சியை உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்த போகுது. ஜோக்கரா இருந்த நீங்க இதுக்கு மேல கிங் மேக்கரா மாற போறீங்க. புதன் 11ஆம் வீட்டில் வக்கரமாகி இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா லாபங்களையும் கொஞ்சம் தடுக்கக்கூடியது. இது வரைக்கும் லாபமே எதுலேயும் வரல அப்படின்னா மூட்டை கட்டணும் நீங்கள் பணத்தை, கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த நிலையிலிருந்து ஆப்போசிட்டாக மாற்றும். அதே நேரத்தில் உடன் பிறந்தவர்கள்லாம் கொஞ்சம் சண்டைக்கு வருவாங்க, திட்டுவாங்க, நம்மளை துரோகின்னு சொல்லுவாங்க, வெட்டுவேன் குத்துவோம் அப்படிம்பாங்க. ஆனால் ஏமாத்துறது நம்மளே தான் இருக்கும், ஏமாந்தது நாமளாக தான் இருக்கும். அமைதியாக இருங்க, கர்மா பார்த்துக்கும் அப்படின்னு விட்டுருங்க. ஏன்னா 4வது வீட்டை வக்ர சனி பார்க்குறாரு. சனி பகவானே பார்த்துப்பாரு. சனி பகவான்கிட்ட அந்த நீதிமான்ட்ட அவர்களுடைய அந்த வழக்கை விட்டுருங்க. நீங்கள் கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. சத்தியமாக எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, கடன், நோய், எதிரி, எதிரி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, உங்களுடைய அண்ணன் தம்பி ஸ்தானத்தை வக்ரசனி பார்க்குறாரு. அதனால நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த நீதிமான் பார்த்துப்பார். நம்ம வாழ்க்கையில நம்ம கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடையலாம். எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் அப்படி கெத்தா தில்லா நின்று ஜெயிக்கலாம். நம்ம வாழ்க்கை பாதையை சீராக்கிறதுக்கு இந்த கர்மாவை புரிஞ்சிக்கிறது மிகச்சிறப்பு. எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றக்கூடிய வலிமை இந்த கர்மாவுக்கு தான் உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை விட சிறந்த ஒரு வெற்றிக்கு வழி எதுவுமே இல்லை. ஒரு சின்ன ஸ்டோரிங்க. ரெண்டு சின்ன பசங்க ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ரொம்ப சோகமாக இருக்கான். இன்னொருத்த கேட்குறான், டே மச்சான் என்னடா பிரச்சனை அப்படிங்கிறான். இல்லைடா எனக்கு வாழவே பிடிக்கல, +2 ரிசல்ட் வந்துருச்சு, நான் ஃபெயில் ஆகிட்டேன், வீட்டுக்கு போனால் அப்பா தோலை உரிச்சிருவார், அவமானப்படுத்துவார், எங்கள் ஊரெல்லாம் என்னை கேலி கிண்டல் பேசும், அதெல்லாம் அனுபவிக்கிறத விட இந்த ரயிலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் நண்பன் சொல்கிறான், வேணாண்டா மச்சான், தற்கொலை பண்ணிக்காத, தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா செத்து போய் இன்னொரு தடவை பிறந்து எல்கேஜிலேருந்து 12வது வரைக்கும் மறுபடியும் நீ படிக்கணும், 14 வருஷம் இன்னொரு தடவை நீ படிக்க வேண்டியது வரும், அதெல்லாம் விட்டுட்டு ஒரு டுட்டோரியல் காலேஜுக்கு போ, அங்கே ஒரு வருஷம் படித்து பாஸ் ஆகு, அப்புறம் 3 வருஷம் காலேஜுக்கு போ, எல்லாம் சரியாயிடும், இவ்வளோதான்டா பிரச்சனையை அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அவன் அவனுடைய நண்பனுக்கு எளிதான ஒரு தீர்வை சொல்லிடுறான். உலகம் என்ன வேணாலும் நினைக்கட்டும், எது வேணாலும் சொல்லட்டும், நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு எது தேவையோ அதன்படி தான் நம்ம போகணும். இன்னைக்கு இந்த சின்ன அவமானம்லாம் ஒரு 3-4 வருஷம் கழிச்சு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறான். இதுதாங்க நண்பர்களே தோழிகளே வாழ்க்கைங்கிறது. அடுத்து முயன்றாலும் ஆகு நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. அதாவது எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அதது நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாதான் நடக்கும். உருவத்துல பருத்து உயர்ந்தோங்கி நிற்கிற மரமானாலும் ஒவ்வொரு நாளும் பழுக்காது. அது பழுக்கிற காலம் வந்தாதான் பழுக்கும். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன தடைகள் வந்தாலும், அவமானம் தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து விலகி ஓடுறதை விட்டுட்டு, அதிலிருந்து மறைஞ்சிக்கிறத விட்டுட்டு, தன்னையே அழிச்சிக்கிறத விட்டுட்டு, தற்கொலை பண்ணிக்கிறத விட்டுட்டு அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னா நமக்கு வந்த கர்ம வினையை இந்த ஜென்மத்திலே தீர்த்துருவோம். இதுக்கு பயந்து நம்ம பின்வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் இறந்தாலும் திரும்பவும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மாவனுடைய பாடம். அதனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று அடிங்க. அதை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர பயிற்சிகள். உங்களை அப்படியே மெருகேத்திடுங்க, அவ்வளவுதான். நீங்க யாருன்னு உங்களுக்கே புரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனாலதான் இந்த புதன் வக்கரமா இருக்கும்போது அந்த ஒரு பிரச்சனை தான், உடன் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. அதை ஆண்டவன் கையில ஒப்படைச்சிட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க. ஏன்னா நன்றி விசுவாசம் இல்லாதவர்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே அப்படி அமையாது. அப்படி ஒரு கர்மாவை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இந்த 4 கிரகங்கள் வக்கரம் ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் பேசுறதுலையும் எழுதுறதுலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. கையெழுத்து போடுறது, ஒரு கூட்டத்தில் பேசுறது, ஒரு முக்கியமான ஆள்கிட்ட வியாபாரத்தை பத்தி பேசுறது, தொழில் பேசுறது, அல்லது ஒரு ஆசிரியராக இருந்தா வக்கீலா இருந்தா இந்த பேச்சில் கொஞ்சம் கவனத்தை கொண்டு வாங்க. ஏன்னா புதன் அஸ்தமனம் வேற ஆகியிருக்காரு. கொஞ்சம் பேசுறதுல ஒரு உறுதி இல்லாம மாத்தி பேசி ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். கொஞ்சம் புத்திசாலித்தனம் குறையலாம். உங்களுடைய கருத்தை சரியான இடத்துல சரியான நேரத்துல வெளிப்படுத்த முடியாம போயிடும். அந்த பகுத்தறிவு தன்மை கொஞ்சம் குறையும். அதாவது சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்ல, சில பேருக்கு. அதே நேரத்துல தொழிலில் மிகப்பெரிய சாதனையை படைக்கலாம். இந்த டெக்னாலஜி இப்பெல்லாம் ஒவ்வொரு தொழிலையும் புதுமையை புகுத்திட்டு இருக்காங்களே, இந்த கம்ப்யூட்டர், ஏஐ, இந்த மாதிரி இன்னைக்கு அட்டகாசமான மாற்றங்கள் உலகத்தில் ஏற்பட்டுட்டு இருக்கு. மனுஷங்களுக்கு இனிமேல் வேலையே இருக்காது போல, எல்லாமே மிஷின். அந்த மிஷினையே உருவாக்கக்கூடிய அந்த மிஷினில் ஆதிக்கத்தை செலுத்துவது யாருன்னா புதன் தான். நம்மளாம் நினைக்கிறோம் அறிவியல், விஞ்ஞானம், ஆ ஊன்னு, இதையெல்லாம் இந்த காலத்துல இதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது விதி, கர்மா. 72 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு மாற்றம் வருது அப்படின்னா ஏன் இந்த அறிவியலும் விஞ்ஞானமும் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாமே, 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாமே, இப்போ ஏன் கண்டுபிடிச்சாங்க? இதுவும் இந்த பிரபஞ்சத்தின் டிசைன்ல இருக்கு, இந்த கிரகங்களுடைய டிசைன்ல இருக்கு. அதனால ஒரு அற்புதமான தொழில்நுட்பத்துல வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில ஆர்வம் ஏற்படும், கலைத்துறையில சாதிக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். நாம யாரு, நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்ம எந்த வர்க்கத்துல பிறந்தோம், நம்முடைய பிறப்பின் பயன் என்ன, ஏதாவது ஒரு விதத்துல நீங்க உணர்ந்திருப்பீங்க. நான் செத்து பிழைத்தவன்டா, யமனை பார்த்து சிரித்தவன்டா. அப்ப யமனை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நாலேஜ் வந்திருக்கும். அந்த கர்மா என்ன, நம்முடைய பிறப்பின் ரகசியம் என்ன, இதெல்லாம் ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சு ஆன்மீகத்தை நம்ப ஆரம்பிச்சிருங்க. அப்போ நமக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு டிசைனில் நம்ம சிக்கியிருக்கோம், எதுவுமே இங்கே தானாக நடக்கலை, நம்மளால நடக்கலை, நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற மேடையில் நம்ம நாடகத்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற புரிதல் வந்துடும். அதனால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கன்னிராசி நண்பர்கள் எந்த தெய்வத்தை அதிகமாக வணங்கலாம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிற கோவிலா வணங்குங்க. அந்த ஈஸ்வரனே உங்க கூட எப்பொழுதுமே இருப்பார். அப்புறம் காவல் தெய்வம், ஊர் காவல் தெய்வம், குலதெய்வம். குலதெய்வத்திலேயே இந்த ஐயனார், கருப்புசாமி, முனீஸ்வரர், இந்த தெய்வங்கள்லாம் வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புக்கும் மனசுக்கும் வலிமை கொடுப்பவர்கள் இவங்க தான். பிறப்பால் வலிமை இல்லாதவர்களாக நீங்க இருந்தாலும் இந்த மாதிரி ஆன்மீக பலத்தால வலிமை உள்ளவர்களாக மாத்திக்கலாம். அது மட்டும் இல்ல, குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இந்த நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய், இந்த எண்ணெயில ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துட்டு போங்க. நல்லெண்ணெய் அப்படிங்கிறது அமைதியையும் செழிப்பையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியது. தேங்காய் எண்ணெய் விநாயகருக்கானது, பல தடைகளை தகர்த்து உங்கள் பக்கம் வெற்றியை கொடுக்கக்கூடியது. பஞ்சதீப எண்ணெய் இந்த பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தி அதனுடைய அருளை பெறக்கூடிய வலிமை வாய்ந்த எண்ணெய். அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இது இல்லாம ஒரு அணுவும் அசையாது. அந்த பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய ஒரு வலிமை இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு உண்டு. கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா கொஞ்சம் சொல்றேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், அது கூட இழுப்பெண்ணெய், இல்லைன்னா நெய், சுத்தமான நெய்யாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த எண்ணெய்கள்லாம் ஏதோ கலப்படமான எண்ணெய் எங்கேயோ வாங்கி பயன்படுத்துகிறோம் கடவுளுக்கு தானே, அந்த அலட்சியமே வச்சுக்காதீங்க. கடவுளுக்கு எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் அக்கறை எடுத்துக்கங்க, கேர் எடுத்துக்கங்க. நீங்கள் அலட்சியப்படுத்தினா உங்களுடைய அந்த பரிகாரமும் அலட்சியமாக ஆகிடும். ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி உங்களுக்கு சுத்தமான தரமான கலப்படம் இல்லாத எண்ணெய் அல்லது பூஜை பொருட்கள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 9043688626. சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெய்களாக பயன்படுத்துகிறாங்க தீப எண்ணெய்க்கு. அதை உணவுக்கும் பயன்படுத்தலாம். நெய், பசுமாட்டு நெய் உருவாக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, உணவுப் பொருட்கள், ஹெல்த் சம்மந்தமான பொருட்கள், இப்படி 60-70 வகையான பொருட்கள் இவங்க தயாரிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் 100 வகையான பொருட்களும் தயாரிக்க போகிறாங்க. அதுவும் இயற்கையான பாரம்பரியமான கலப்படம் இல்லாத பொருட்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம் நமக்கு. அதனால் இந்த நம்பரை குறிச்சிக்கங்க, உங்களுக்கு தேவைப்படும் போது பயன்படுத்திக்கங்க. இப்போ இந்த எண்ணெய்களை கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றிட்டு கன்னிராசிக்கு புதன் பகவான் அதிபதியாக இருக்கார். அப்போ விஷ்ணு தான் தேவதை. விஷ்ணுவுக்கான சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யலாம். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை குலதெய்வ கோயிலில் சொன்னாலே அத்தனை சக்தியும் நமக்கு கிடைக்கும். ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீம் புதாய நம அப்படிங்கிற அந்த மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம். உங்க வாழ்க்கையில அத்தனை முன்னேற்றமும் ஏற்படும். குலதெய்வத்தினுடைய அருளோட விஷ்ணு பகவானை வேண்டிக்கிறது இது ஒரு நல்ல சூட்சமம். ஏன்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது இஷ்ட தெய்வங்களை வணங்க மாட்டோம் அதிகம். இந்த கிரக அமைப்புகளை, கிரகங்களை, கிரக தேவதைகளை வணங்க மாட்டோம். ஆனால் இங்கே ரெண்டையும் சேர்த்து நம்ம வணங்கும் போது கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச சக்தியை பெற்றுவிடலாம். அதுவும் பஞ்சதீப எண்ணெயை எடுத்துகிட்டு போய் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா மிக சிறந்ததாக இருக்கும். சரிங்க, இந்த வக்கர பயிற்சி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் நம்பிக்கைன்னு ஒன்று நமக்கு இருக்கணும். எப்படி இந்த உலகத்தில் ஆன்மீகம் முக்கியமோ அது மாதிரி நம்பிக்கையும் முக்கியம். ஆன்மீகத்துக்கு இணையானது நம்பிக்கை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். அதாவது மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கு அர்த்தம். தோல்விங்கிறது மோசமான ஒன்று தான். ஆனால் அதை கற்றுக் கொடுக்கிற பாடம் இருக்குல்ல, யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த குருவாலையும் அதை கற்றுக் கொடுக்க முடியாது. தோல்வியை கண்டு துவண்டு போகாம அதற்கான காரணத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். முடியவே முடியாதுங்கிற அந்த வெற்றியை உங்களால் ருசிக்க முடியும். நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா? சரியான செயலை தான் செய்றீங்களா? சரியா முடிவெடுத்திருக்கீங்களா? எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு 1000 முறை யோசிச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் சின்ன தயக்கம் வந்தா கூட கைவிட்டுறாதீங்க, போராடுங்க. ஆனாலும் ஒரு நேரத்தில் இது உங்களால் முடியாது, இதெல்லாம் காரணமாக இருக்கு அப்படின்னா கைவிட்டு விடுங்கள், பின்வாங்கி விடுங்கள், அந்த பாதையை விட்டுட்டு வெளியேறுங்க. நீங்கள் எத்தனை தூரம் பயணிச்சிருந்தாலும், எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னவர் யாரு? நான் இல்ல, விவேகானந்தர். அதனால உங்கள் விடாமுயற்சியும் வீணடையும் நீங்கள் இடமறிந்து முயற்சிக்கவில்லை என்றால். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செய்யுங்க, குறை நிறைகளை சரி பண்ணுங்க. உங்களால் என்ன முடியும், எது முடியும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எந்த விஷயத்துலையும் இறங்குங்க. அப்ப முழு மனசோட ஈடுபட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ எது வேணாலும் கிடைக்கட்டும், ஆனால் ஏமாற்றம் கிடைக்காது. ஏதாவது ஒரு பெரிய பாடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி செய்ய முடியாம இருக்கிறவங்க மத்தியில முயற்சி செய்யறதே மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும் அந்த முயற்சினால. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.